ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நேயர்களே, இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கடகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம். கற்பனை வளம் மிக்கவர்களாக நீங்கள் எல்லா துறையிலும் பிரகாசமான வாய்ப்புகளை பெறக்கூடியவர்களா என்பதால் உங்கள் படைப்புகளை வெளியிட்டோ திரைப்பட வசனகர்த்தா, பாடலாசிரியர் போன்ற வாய்ப்புகள் பெற்றோ பிரபலம் புகழும் அடைவீர்கள். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்ற உண்மையை புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் குழப்பத்துக்கு ஆட்பட்டு அல்லல்படுவது உங்களிடம் அமைந்துள்ள பெரும் குறை. எதிலும் சிந்தித்து முடிவெடுத்து அதன்படி திட்டமிட்டு செயல்படுவதால் வெற்றி காண முடியும். நீங்கள் புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் வேதனைக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு வெற்றி புன்னகை புரியலாம். இந்த ஆண்டு காரியங்களை தைரியமாக செய்து முடிப்பீர்கள். மேலும் உங்கள் எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்துவீர்கள். அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் காரியமாற்றுவீர்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகி உங்கள் காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்வீர்கள். மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு தானாகவே உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சுறுசுறுப்புடன் இயங்குவீர்கள். சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கும் யோகமும் உண்டாகும். உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் சூழும். அதே நேரம் எல்லாம் சரியாக நடந்துவிடும் என்று நினைத்து கொண்டு அலட்சியமாக இருந்தால் தோல்வியை சந்திப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்பட்டுவிடவும் வாய்ப்பில்லை. உங்கள் பணியில் நீங்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல்கள் இருக்காது என்ற நிலையில் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். சக பணியாளர்களிடமும் சுமூகமாக நடந்து கொள்வது அவசியம். அதனால் உங்கள் பணி பளுவையும் குறைத்து கொள்ள முடியும். எதிர்பாராத இடமாற்றங்களால் சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரலாம்.
உடல் நலத்திலும் அடிக்கடி சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு இருந்து வரும். இந்த வகையில் நீங்கள் செயல்படுவது முதல் தேவையாகும். கொள்முதல் செய்யும்போது தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்வது மிக அவசியம். அதேபோல தேவைக்கேற்ப அவ்வப்போது வாங்கிக் கொள்வதே சிறப்பாகும். ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்க வேண்டாம் என்பதற்காக அதிக அளவில் பொருட்களை வாங்கி இருப்பு வைப்பதை தவிர்ப்பதன் மூலம் பெரும் விரயங்களை தவிர்த்து விடலாம். மற்றபடி வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் இருப்பதற்கில்லை என்றாலும் நஷ்டம் ஏற்படாதென்பதால் கவலை வேண்டாம். மேலும் பணம் புழங்கும் இடங்களில் உங்களுக்கு நம்பிக்கையுள்ளவர்களையே அமர்த்துவது மிக முக்கியமாகும். உங்கள் நேரடி கவனமும் அடிக்கடி இருந்து வருவது நல்லது. போட்டி நிறுவனங்களின் எதிர்ப்புகள் பலமாகவே இருக்குமாயினும் உங்கள் சமயோஜித புத்தியினால் சமாளிப்பது நல்லது. கூட்டாளிகள் இருப்பவர்களாயினும் அவர்களிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டுமே புதிய வாய்ப்புகளை பெற முடியும் என்ற நிலை உள்ளதால் நீங்கள் சோர்வுக்கு இடம் தராமல் மற்றவர்களை நம்பாமலும் நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவதுதான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடும். ஓரளவு சோர்வடைந்தாலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தவறினாலும் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடக்கூடும். எனவே உங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்வதிலேயே உங்கள் முழு கவனமும் இருந்து வர வேண்டும். சக கலைஞர்களை பகைத்து கொள்ளாமல் சுமூகமாக பழகி வருவது அவசியம். நடனம், ஸ்டண்ட் போன்ற துறைகள் கலைஞர்கள் கூடுதல் வாய்ப்பை பெறக்கூடும். வெளியூர் பயணங்களின் போது கவனமாக இருப்பது நல்லது. புதிய படங்களுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டு போன்ற துறைகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயினும் படிப்பில் அதிக அக்கறை செலுத்துவது அவசியம். மின்னணு துறையில் கல்வியில் சிலர் வாய்ப்பு பெறக்கூடும். ஜாதகப்படி தசா புத்தி பலன்கள் பலமாக அமைய பெற்றவர்கள் மட்டுமே உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பை பெறுவது சாத்தியமாகும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று ஹாஸ்டல் போன்றவற்றில் தங்கி படிக்க நேரலாம். அத்தகையவர்கள் படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. அரசின் கல்வி சலுகைகள் கிடைப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படக்கூடும். சிலர் மேல் படிப்பை தொடர முடியாமல் வாய்ப்புகள் தேடவும் முயல்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றி தலைமையிலான பாராட்டுகளை பெறுவது இப்போதைய நிலையில் மிக கடினமாக இருக்கக்கூடும். இருப்பினும் மாற்று கட்சிகளுக்கு தாவும் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் உறுதியான விசுவாசத்துடன் இருந்து வருவதே எதிர்கால நன்மைகளுக்கு வழிவகுக்கும். பொறுமையாக இருந்து உங்கள் பணிகளை பழுதில்லாமல் செய்து தலைமையின் நன்மதிப்பையும் தொண்டர்களின் ஆதரவையும் பெறுவதற்கு கடினமான உழைப்பு தேவை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. சிலர் மிக பெரும் பொறுப்பான பதவிகளை பெற்று மகிழவும் வாய்ப்புண்டு.
தலைமையின் நன்மதிப்பையும் ஆதரவையும் பெற உங்கள் கடினமான தொண்டு மட்டுமே இப்போது முக்கியமாகும். பெண்களுக்கு இதுவரை பல காரணங்களால் தள்ளி போய் வந்த சிலரது திருமணம் நிறைவேற வாய்ப்புண்டு. மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் சேரும். அது உங்கள் கணவரின் பணத்தட்டுப்பாட்டை நீக்கும் வகையில் அவருக்கு தக்க சமயத்தில் பயன்படக்கூடிய வகையில் அமையும். பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு தன வரவு ஏற்படக்கூடும். வேலைகளின் காரணமாக பிரிந்திருந்த தம்பதி சேர்ந்து வாழும் வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். தேவையற்ற மனக்குழப்பங்களை விட்டுவிடுவது நல்லது. உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு உபாதைகளின் அறிகுறி தெரியும். சிகிச்சை பெறுவதன் மூலம் வயிற்று கோளாறு போன்றவற்றுக்கான மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வேலைக்கு போகும் பெண்கள் குறிப்பிட்ட நேரத்தில் உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பிரிவினருக்குமே ஏற்றமும் இரக்கமும் கூடிய நிலையே இருந்து வரும். எதிலும் எடுத்த எடுப்பிலேயே வெற்றியை எதிர்பார்க்க முடியாது என்பதால் தொழில் வியாபாரம் போன்ற எதுவாயினும் பெரும் ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கில்லை. குடும்ப நிலையிலும் நிம்மதி குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சி தொடர்பான முயற்சிகளில் தடங்களுக்கு பிறகு வெற்றி கைகூடும். பெரும்பாலும் கவலைகள் அதிகமாகும். களிப்பு குறைவாகவும் காணப்படும். என்றாலும் மனச்சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதியும் நிம்மதியும் காணலாம். தெய்வ பலம் துணை நிற்கும். அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமான மனப்போக்கு தேவை. சகோதர வழியில் சங்கடங்களை சந்திக்க நேரும். குடும்பத்தினரிடம் மனக்கசப்பு கொள்ளும். மன அமைதி இழக்கும் நிலை ஏற்படுமாயின் அது சிறிது காலத்தில் மாறிவிடும் நிலை உள்ளதால் துணிவுடன் தன்னம்பிக்கையுடன் நிதானமாக இருந்து வாருங்கள். பெரும் பாதிப்பு எதுவும் நேர்ந்து விடாது. இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி பொறுமையுடன் செயல்பட்டு வருவதே இப்போதைக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. அடுத்தது ஆயில்யம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலை உள்ளதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்து வருவது நல்லது. என்றாலும் எந்த முயற்சியில் ஈடுபடும் போதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிட்டு அதன் பிறகே செயல்பட தொடங்குவது அவசியம். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்ற நிலை உள்ளதால் அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதன் மூலம் பிரச்சனைகள் குறையும். அரசு வழியில் சிலருக்கு சிக்கல்கள் ஏற்பட இடம் உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. கண்ணில் சிலருக்கு கோளாறுகள் ஏற்பட்டு சிகிச்சைக்கு பின் குணமாகும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டாக வாய்ப்புண்டு. வாகன பழுது பார்ப்பு செலவுக்கு சிலருக்கு ஏற்படக்கூடும். நெருப்பு அருகில் பணிபுரிபவர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்களுக்கு பரிகாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.